தக்காளி செடி வந்திருக்குங்க. இந்த வருஷம் இந்த தக்காளி போட்டிருக்கேன், பெங்களூர் தக்காளி. நல்லா ஒவ்வொரு பழமும் பெருசாக வந்திருக்கு. தக்காளி செடி கம்மியாக தான் இருக்குது. போடணும், நீ வேறு போடணும். அது மாதிரி நெய் மிளகாய் வந்திருக்கு பாருங்க, நிறைய நெய் மிளகாய். இந்த வருஷம் தக்காளி செடி போட்டிருக்கேன். இந்த பெங்களூர் தக்காளி தான் போட்டிருக்கேன். குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள், பெங்களூர் டொமேட்டோ. வேறு தக்காளியும் போடணும். தொட்டி கம்மியாக இருக்குன்னு இதை புழிஞ்சுட்டேன். இது விதை போடலைங்க, ஒரு தக்காளியை புழிஞ்சுட்டேன். நாற்று வந்தது எடுத்து நட்டுனுங்க. பாருங்க எவ்வளோ மொக்கு விட்டுருக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு பழம். ஒரு பழம் ஒன்று 100 கிராம் இருக்கும் போல். அப்படியே வந்திங்கன்னா இந்த பாருங்கள் நெய் மிளகாய். அப்படியே வெண்டைக்காய் செடியெல்லாம் வந்துட்டுருக்கு. பார்த்தா வெண்டைக்காய் ஆரம்பம். அவரைக்குடி போட்டிருக்கு, அவரை செடி அவரை போட்டிருக்கேன். பூ வச்சிருச்சு பாருங்கள். இன்னைக்கு ஒரு சின்ன அறுவடை. தக்காளி பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, பெங்களூர் தக்காளி. இது ஒரு பழத்தையும் பறிச்சுக்கலாம். ரெண்டு பழம் அதையும் பறிச்சிருவோமா? அப்போ தான் மற்ற காய்களாக பெருசாகும். இதையும் பறிச்சிருவோம்.
ஆப்பிள் தக்காளி 4 தக்காளி பறிச்சாச்சுங்க. இப்போ தான் பூ இறங்கிட்டுருக்கு, பிஞ்சு வச்சிட்ருக்கு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கீரை அறுவடை பண்ணிக்கலாம். தக்காளி நம்ம தோட்டத்து கீரை, மயில் பீலி கீரை பெருசு பெருசாக வளர்ந்து நிற்கிது. எல்லாம் முடிஞ்சிச்சுங்க ஓரளவுக்கு. கீரையெல்லாம் அறுவடை பண்ணிகிட்டே இருந்துட்டேன். அடுத்தது வந்து செடி வந்துட்டுருக்கு, கொடி வந்துட்டுருக்கு. பார்த்திங்களா, நான் சொன்னேன்ல நம்ம அறுவடை முடியாமல் அந்த கொடியெல்லாம் மேலே பாருங்கள், பூனை களையெல்லாம் மேலே ஏறிட்டுருக்கு. இங்கே மூக்குத்தி அவரை மேலே ஏறிட்டுருக்கு பாருங்கள். எல்லாம் பந்தலை தொட்டுருச்சு. இனிமே தான் காய் வைக்கும். அதுக்குள்ளே நம்ம கீரையெல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சிட்டோம்னா, அதுக்கு கொடுக்க வேண்டிய சத்து கொடுத்தோம்னா கரெக்டாக சரியாயிரும். நம்ம காய் வர வரைக்கும் கீரை அறுவடை பண்ணியாச்சு. இஷ்டத்துக்கு கீரை சாப்பிட்டாச்சு. ஃபுல்லாக எடுத்துருவோம். பாருங்கள், கத்திரிக்காயும் பறிச்சிடலாம். சாம்பாருக்கு கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். பிளாக் பியூட்டி, ஆடாடா அப்படியே பிஞ்சு வந்துருச்சு. நம்ம நெய் மிளகாய் பிச்சுக்கலாங்க குழம்புக்கு. இப்போ குழவி எப்படி சுற்றுது. இந்த கீரையெல்லாம் இன்னொரு நாளைக்கு பறிப்போம். அதோட பீக்கங்கொடி ஏறிட்டுருக்கு. இங்கே சொடக்கு தக்காளி இருக்குது. வாங்க, கருவேப்பிலை, இது நெய் மிளகாய். இன்றைக்கி தேவையானது சாம்பாருக்கு தக்காளி, கத்திரிக்காய், பொரியலுக்கு கீரை, பச்சை மிளகாய் குழம்புக்கு.
வெண்டைக்காய் பத்தா வந்துட்டுருக்குதுங்க. அவரைக்காய் வந்துட்டுருக்கு. பூ வச்சிருச்சு அவரைக்காய். இன்றைய அறுவடை பாருங்கள். கத்திரிக்காய் 2, பிளாக் பியூட்டி, ஆப்பிள் தக்காளி 4, நெய் மிளகாய், கீரை, மயில் பீலி கீரை, அதுக்கப்புறம் கருவேப்பந்தழை எல்லாமே நம்ம தோட்டத்துக்கு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இன்றைய அறுவடை வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.